அசட்டை பண்ணி போயிட்டு திரும்ப வந்து நான் ஆண்டவரேன்னு சொன்னா அவர் ஏற்றுக்கொள்ளவே மாட்டார். அல்லேலூயா. இன்னைக்கு உலக மனிதர்கள் அப்படிதான். சில இடத்துல அவங்க ஏற்றுக்கொள்றதே இல்லை. கடந்த நாட்கள ஒரு மனிதன் தன்னுடைய நல்ல நிலைமையிலிருந்து தள்ளப்பட்டார். இப்ப மறுபடியும் எப்படியாவது என்ன மன்னிங்க, அவ்வளவுதான், முடியவே முடியாது. மனுஷனே சொல்றான். அப்படியான தேவன் எப்படி இருப்பார்? தேவன் எவ்வளவு வைராக்கியம் உள்ளவராக இருப்பார்? மனுஷனுக்கே எவ்வளவு வைராக்கியம் உள்ளவர் இருக்குன்னா, தாங்கூட உள்ள மனுஷனை ஏற்றுக்கொள்ள முடியாது. தேவன் எப்படி மனுஷனை ஏற்றுக்கொள்வார்? அவர் சிருஷ்டினா, அவருடைய படைப்புனா, அவரால் உருவாக்கப்பட்டனா, அவருடைய ஜீவனையினால் வாழ்கிறனா. அவரை வேணான்னு தள்ளிட்டு போயிட்டு மனுஷனுக்காக இப்ப வந்து ஆண்டவரே நீ கெஞ்சிட்டு நின்றீன்னா ஆண்டவர் உன்னை மதிச்சுவாரா? ஏற்றுக்கொள்வாரா? அவர் நீதி உள்ள தெய்வம். அல்லேலூயா. அவர் ஒரு நாள் என்ன செய்ய மாட்டார்? அநீதி செய்ய மாட்டார். அதனாலதான் சொல்றார், நான் உன்னை ஏற்றுக்கொண்டேன்னா ஒரு நாள் உன்னை விட மாட்டேன்னு சொல்றார். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, உன்னை கைவிடவில்லைன்னு சொல்ற. நீ மட்டும் விட்டுட்டு போயிருந்தா பணம் கிடைக்குது, சொந்தம் கிடைக்குது, இன்னைக்குதான் உறவு கிடைக்குதுன்னு விட்டுட்டு போயிருவீங்களா? ஆண்டவர் சொல்ற, நான் உன்னை ஒரு நாள் விட்டு விலக மாட்டேன்ற. அப்படிப்பட்ட வாக்குள்ள தெய்வம், அப்படிப்பட்ட உண்மையுள்ள தெய்வம். நான் உன்னை விட்டு விலகுமில்லை கைவிடவில்லை சொன்ன தெய்வத்தை நம்ம மறந்துட்டு ஞாயிற்றுக்கிழமை தான் அவருடைய நாள்ல சொந்தம் வேணும், பிரியம் வேணும் அப்படின்னு போயிட்டேன்னா அவர் என்ன ஏமாளியா? நானும் மனிதர் அல்லன்ட்டார், மனுப்புத்திரன் அல்லன்ட்டார். அப்படிப்பட்ட தெய்வம் மனிதனே ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறான். எப்படி நான் ஏற்றுக்கொள்வேன்? அழகா சொல்றார். இந்த கருமையான உள்ள கடைசி நாட்களில நம்ம ரொம்ப ரொம்ப நம்மளை காத்துக்கொள்ள வேண்டியதா இருக்கிறது. இதுதாங்க கர்த்தர் செய்யற நீதி. கர்த்தர் ஒரு நாளும் அநீதியை மறக்கிறவர் அல்ல, அதே நேரத்துல நீதியை விட்டு விடுகிறவரும் அல்ல. அல்லேலூயா. தீமை செய்கிறவனை அநீதி செய்கிறவனை மறக்கிறவரும் அல்ல. நமக்கு ஒருவர் தீமை அநீதி செய்யலாம், கவலைப்படாதீங்க. பக்கத்து வீட்டுக்காரியா இருக்கலாம், அது யாரா இருக்கலாம், நீங்க வேலை செய்யற இடத்துலயா இருக்கலாம், அல்லது உங்க வாழ்க்கையில ஒரு கடன் வாங்கினவனா இருக்கலாம், அல்லது கொடுத்தவனா இருக்கலாம். உங்களுக்கு அநீதியாய் ஒருத்தன் செய்வான், தீமை ஒருத்தன் செய்வான், அதை மறக்கிறவரும் அல்ல. அதே நேரத்துல நீதியை விட்டு விடுகிறவரும் அல்ல. அல்லேலூயா. தேவன் உண்மையா இருக்கிறார்.